ததனானம் ததனானம் ததனா குமாம் ஆரே அம்பாள் அம்பா ஞான குமாம் ஆரே அம்பாள் அம்பா நளின கம்பீரி நளின கம்பீரி நறுமலத்தாரி நளின கம்பீரி நறுமலத்தாரி ரோஜனே மணியே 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 காரண ரூபி காம சுபாகரி
காரண ரூபிணி காமசூபாகினி
காரண ரூபி காமசு பாகரி காரண ரூபிணி காமசு பாகரி காரண ரூபிணி காம சுபாகரி காரண ரூபிணி காம சுபாகரி காரண ரூபிணி காம சுபாகரி காரண
காரண ரூபிணி காமசு வாகினி காரண ரூபிணி காமசுவாகினி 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 காரண
காரண ரூபிணி காம சுபாகரி ஆரமீராகினி ஆனந்த மாரி ஆனந்த அம்பா அம்பா அம்பா
ஆரண வீரிணி அம்பா அம்பா ஆ ஆ
ஆரண பிரபாகினி நடன ராஜேஸ்வரி
நளின ராஜேஸ்வரி
நடன ராஜேஸ்வரி நானும் வையாரி நடன ராஜேஸ்வரி நானும் வையாரி மின்ன லோஜனே மணியே மணியே
மணியே
மணியே ஓம் பராசக்தி நமச்சிவாய நமக. அன்பே சிவமாய் அறிவே கடவுளாய் எங்கும் சுகப்பிரகாசமே விளங்கக்கூடிய உமா பரமேஸ்வரன் ஒரு நாள் தம்பதி சமேதராய் கைலையில் வீற்றிருக்க முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எட்டு அரிசிமார்களும் கலக்கமுற்ற நிலையிலே உமா பரமேஸ்வரன் கால்களில் வீழ்ந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தனர். கலக்கமுற்ற நிலையை கண்ணுற்ற சிவபெருமான் தாங்கள் கலக்கமுற்றதன் காரணம் என்னவென்று கேட்க, சிவசக்தி அல்லாது வேறு எந்த சக்தியாலும் அழிக்க முடியாத வரத்தை பெற்ற சூரபத்மநாதியர்கள் எங்களை மிகுந்த தொல்லைக்குள் ஆளாக்கி விட்டார்கள். ஆகவே தாங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சிவபெருமானிடத்திலே வானவர்கள் சொல்ல, அதற்கு சிவபெருமான் யாம் கொடுத்த வரத்தை யாமே அளிப்பது முறையல்ல என்று கூற, அப்போது வானவர்கள் ஆதியும் நடுவும் மீறும் அருவமும் உருவமும் ஒப்ப ஏதுவும் அறமும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதமும் கடந்து நின்ற விமலா ஓர் குமரன் தன்னை நீர் தரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்க என்ற அரிய உபாயத்தை சிவபெருமானிடத்திலே வானவர்கள் சொல்ல, மனமகிழ்ந்த சிவபெருமான் தன்னுடைய ஈசானியம், தற்புருடம், வாமதேவம், அகோரம், சத்தியோஜாதம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகங்களோடு அறுதியிட்டு கோர முடியா அதோ முகத்தையும் தன்னுடன் சேர்த்து ஆறு முகங்கள் கொண்டு ஆறு முகங்களிலே உள்ள நெற்றிக்கண்களிலிருந்தும் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாகதம், மணிப்பூரகம், விசக்தி, ஆண்கை என்று சொல்லக்கூடிய ஆறு அக்னி பிளம்புகளை உலகின் வெளியில் விட, உலகம் அழிந்து விடுமே என்று எண்ணிய அக்னி தேவன் தீப்பிழம்புகளின் வெப்பத்தை தன் கரங்களில் தாங்க, அக்னி தேவனால் வெப்பம் தாங்க முடியாமல் அவன் வாயு தேவனிடத்திலே கொடுக்க, வாயு தேவனாலும் வெப்பம் தாங்க முடியாமல் அவன் கங்காதேவியிடம் கொடுக்க, கங்கையினாலும் வெப்பம் தாங்க முடியாமல் அவள் தன் அலை கரங்களில் மாறி மாறி ஏந்தி சென்று சரவண பொய்கையிலே விடுக்க, சரவண பொய்கையிலே விடுக்கப்பட்ட ஆறு அக்னி பிளம்புகளும் அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து இங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்கிறபடி அழகே உருவாக ஆறு குழந்தைகள் வடிவம் பெற்று ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு அன்னை பராசக்தியின் அன்பு வேண்டுகோளுக்கு இணங்கி ஒரு திரு முகமும் இரு கரமுமாகி தன்மகவு தன்னை காக்க தன்னையே வேலாக்கி பொன் போன்ற எண்ணிரு கரத்திலே தாய் கொடுத்த வேல் வாங்கி சக்திவேலன் என்ற பெயர் பெற்று பழத்தின் காரணமாக பழம்னி என்ற பெயர் பெற்று தந்தைக்கு குருவாகி சுவாமிநாதன் என்ற பெயர் பெற்று வீரபாகு தேவனோடு வேற்படையின் துணை கொண்டு கொக்கரித்த அசுரர் கூட்டம் வேறறு களைந்து தேவர்கள் சிறை மீட்டி திருப்பரங்குன்றிலே தெய்வ யானையை மனமுறிந்து சுந்தர வள்ளியை இன்று வள்ளி என்ற பெயரோடு களவ மனம் புரியக்கூடிய காலத்தை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றேன். வீணாகானம் ஒலிக்கின்றது. எனது மாப்பிள்ளை நாரதர் வருகிறார். வள்ளியை மணமுடிப்பதை முன்பதாகவே எனக்கு அறிவிக்க வருகிறார். இதை எப்படி ஆரம்பித்து எப்படி முடிக்கிறார் என்று சற்று நேரம் அவரோடு உரையாடி இசைப்பாடி பார்க்க விட வரட்டும் மகரிஷி.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும்.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்விலிடரேதும் வாராது எப்போதும். சண்முகம் பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். உன்னிரு பதம் இணைந்து அன்புடன் தினம் பணிந்து
முருகா
உன்னிரு பதம் இணைந்து அன்புடன் தினம் பணிந்து தினமாய் போற்றும் என்பால் உன்னிரு உள்ளம் கணிந்து
சின்னமாய் போற்றும் என்பார் சின்னம் சிறு உள்ளம் கனிந்து.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். பன்னக சயனன் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. வண்ணக சயனன் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா,
வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா
அழகு தெய்வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா, அழகு தெய்வானையுடன் காட்சி தரும் முருகா.
பன்னிரு விழிகளிலே.
பன்னிரு விழிகள் பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். சண்முகம் பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். தமிழ் கடவுளே அனந்தகோடி நமஸ்காரம் முருகா, அனந்தகோடி நமஸ்காரம்.
தவக்கடலே வருக, தவமேதையே வருக, அருள் பலத்த சிவஞான மேதையே வருக வருகவென்று வாழ்த்த வயதில்லை. வரவேற்பளிக்கின்றேன் மாப்பிள்ளை உங்களுக்கு.
தாருங்கள் மாப்பிள்ளை.
தாங்களோ கானப்பிரியர் அல்லவா?
நிச்சயமாக.
உங்களை வெறும் வார்த்தைகளால் வரவேற்றால் அது உவமையாக இருக்காது.
மிகையாக இருக்காது.
சிறிய கானத்தினால் வரவேற்கலாமா?
ஓஹோ, தாருங்கள் மாப்பிள்ளை.
இனிதானே சுரஞான இசை மேதையே எனதன்பு குயர்வான தவயோகியே தவயோகியே ஏ இனிதான சுரஞான இசை மேதையே
இனிதான சுரம் ஞான மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே எனது அன்புக்குயர்வான தவயோகியே
எனதல்மைக்குயர்வான தவயோனியே,
எனது அன்புக்குயர்வான தவயோகியே இனிதான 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 சுரஞான இசை மேத ஏ மனிதாபிமானத்தை நாரதரே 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 நாரதரே
இனிதான மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே ஏ ஏ ஏ ஏ.
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்பாடு வரவேற்கும் தவயோகியே
மதிப்போடு வரவேற்கும் பவனிதியே.
மதிப்பாடு வரவேற்கும் தவயோகியே இனிதான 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 சுரஞான இசை மேத ஏ. கரம் காவலர் புறம் கொள்கையை அடக்கிடும் நல்லவரே, ஐயன் மாதரை உலகிற்கு எடுத்துரைக்கும் வல்லவரே. கரம் காவலர் புறம் கொள்கையை அடக்கிடும் நல்லவரே, ஐயன் மாதரை உலகிற்கு எடுத்துரைக்கும் வல்லவரே. நீரும் எங்கெங்கு சென்று மாப்பிள
நாரதரே ஏ
நாரதரே, நீரும் எங்கெங்கு சென்று நேராயது கண்டீர்,
நீரும் எங்கெங்கே சென்றீர் ஏதெல்லாம் கண்டி
நிகழ்ந்ததை எனக்கெங்கே எடுத்துரை பேரு,
நிகழ்ந்ததை எனக்கறிய எடுத்துரைப்பீர்.
நிகழ்ந்ததை எனக்கெங்கே எடுத்துரை பேரு. இனிதான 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 சுரஞான இசை மேதையே எனது அன்புக்குயர்வான தவயோகியே இனிதான சுரஞான இசை மேத ஏ.
இனிதான இனிதான
வாருங்கள் நாரதரே. கந்தபெருமானை கண்டு காலங்கள் பல கடந்து விட்டன என்று கான மழை பொழிந்து காகுந்தன் புகழ்பாடி என்று என்னை காண வந்திருக்கிறீர் என்றால் காரணம் இல்லாமல் மாப்பிள்ளை வரமாட்டீங்க.
நிச்சயமாக
ஏதோ ஒரு நற்செய்தி கொண்டு வந்திருப்பீர் என்று நான் கருதுகிறேன். என்ன செய்தி என்று தெரிவித்தீர்களே ஆனால் உங்களுடைய நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்கு சித்தமாக உள்ளே மாப்பிள்ளை.
முருகா, மூன்று உலகமும் சென்று மும்மூர்த்திகளையும் கண்டு வணங்கி மங்கள ஆசீர்வாதம் பெற்று வருமார்க்கத்தில் குறிஞ்சி வனத்தினை இடையில் ஒரு அழகிய கனி கண்டேன். அக்கனியை கண்டதும் முருகா அர்ப்பணம் என்று கூறிவிட்டதை தாங்களுக்கு சமர்ப்பிக்கலாம் என்று வந்தேன் முருகா. இதுவே நான் வந்த விபரம்.
கணிகண்டு வந்தீரா?
நிச்சயமாக
உங்களுக்கு விளையாட்டுக்கு வேற வேலையே இல்லையா மாப்பிள்ளை? விளையாட்டுக்கு வேற நேரமே கிடைக்காது.
முருகா, விளையாட்டுக்கே உரித்தானவர் தாங்கள். உங்களிடம் நான் விளையாட்டு காட்டுவதா?
மாமே மச்சனேன்னு சொன்னாலே விளையாட்டு தான். இப்படித்தான் நான் சிறுபிள்ளையாக இருந்த பொழுது ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள்.
ஓ
அந்த கனியினால் எனக்கும் எனது அண்ணனாகிய கணநாதனுக்கும் ஒரு போட்டியை ஏற்படுத்தி உங்களது தோல்வியால் தோல்வியும் கொடுத்து மொட்டையடித்து கொட்டை அணிந்து கையிலே தண்டேந்தி ஆண்டி ஆகி ஒத்த கோவணத்தோடு தனியா நிற்கிறேங்க.
கொண்டு வந்த கனியினால் மிஞ்சியது இந்த கோவணம் ஒன்றுதான். இன்று கண்டுதான் வந்திருக்கின்றேன் முருகேசா என்று கூறுகின்றீர்களே, இந்த கோவணமாவது மிஞ்சுமா?
முருகா
இல்லை அதற்கும் பங்கம் வந்து விடுமா?
முருகா, அன்று கொண்டு வந்த கனியால் கிடைத்ததென்னமோ கையகல கோமண துணி. இன்று நான் கண்டு வந்த அந்த கனியால் இந்த கோமணமும் பறிபோகக்கூடிய நிலை வந்துவிட்டது முருகா.
நல்லா இருக்கும்யா. அன்னைக்கு பறி போயிருந்தா கூட பரவாயில்ல, பாலமுருகன் சின்ன பிள்ளையா இருந்தேன்.
ஓஹோ
இன்னைக்கு பறி போனா பூரு பூரா கல் எடுத்து அடிப்பாங்களே.
முருகா, என்ன மாப்பிள்ள, அன்று பாலகன், அதனால கோமணம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
பாலகன். ஆமா பாலகன். ஆமாமியா, வாயை பொறுக்காத. ஆமா
இன்னைக்கு பார்த்தா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காது
நல்லா இருக்காது. ஆக காரணம் கேட்டீங்கன்னா முருகா, அன்று கொண்டு வந்த கனியால் கிடைத்ததென்னமோ கையகல கோமண துணி, இன்று நான் கண்டு வந்த கனியால் அதுவும் பறிபோகிவிடும் என்றால் முருகா, அப்படியே அந்த ஒத்த கோமணத்தோடய பார்த்து பார்த்து சகிச்சு போச்சு மாப்பிள்ள.
உங்களுக்குமா?
ஆமா, அதனாலே தாங்களுக்காக ராஜ அலங்காரத்துல பார்த்து பெரியாசப்பட்டு வந்திருக்கேன் மாப்பிள்ள.
சரி, கனியின் பெருமையை கூறுங்கள், கூறுங்கள்.
நிச்சயமாக உண்டு. பெருமையை எடுத்து சொல்றேன் கேளுங்க மாப்பிள்ள. அந்த போத தேட்டில hello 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 மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. முருகா குமரா ஐயா.
மாங்கனிக்கும் தேன்கதலி மாங்கனிக்கும் தேன்கதலி பங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா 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 குமரா.
நான் கனித்தேன் அக்கனியை, நான் கனித்தேன் அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர் முருகா. முருகா குமரா சண்முகா கதிர்வேலா.
நான் கனிந்தேன் அக்கனியை கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்வீர் முருகா முருகா குமரா கதிர்வேலா.
உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறங்காதென்பது, உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை,
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை,
ஊர் பலியே தாயடா கர்ணா, உன் பலி கொண்டேனடா கர்ணா, உன் பலி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
மன்னவர் பணியேற்கும் மன்னனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்த்து,
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்த்து,
வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
நீயும் வருவதை எதிர்கொள்ளடா, நீயும்
வருவதை எதிர்கொள்ளடா. முருகா, மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் வெளினிக்கும் ஒரு பொங்கனியை கொண்டு மனமூரித்தேன் நான் கணித்தேன் அக்கனியை தாங்கள் இக்கணமே சென்று கொய்யாமல் கொய்தனத்துக் கொள்ள வேண்டும் முருகா. இதுவே கனியின் சிறப்பு.
கனியின் பெருமையை கச்சிதமாக கவிதை வடிவமாக கலைவாணியின் புலவர் புதல்வர் என்பதை எடுத்து காட்டியது அழகாகவே உள்ளது மாப்பிள்ள. கருத்துக்கு பொருந்தலையே.
கருத்துக்கு பொருந்தவில்லையா?
மான்கனிக்கும் தேன்கதலி
ஓ, வங்கனிக்கும் மேலினிக்கும்
மேல இனிக்கும்னா கீழே கசக்குமாயா?
இந்த ஆரம்பிச்சுட்டார் பாத்தீங்களா
கனினா எல்லா பக்கமும் இனிக்கணும், அதான் கனி. மேல் இனிக்கும்னா கீழே புளிக்குமா?
முருகா. கண்டு வந்த கனி மேன்மையான கனி, கனி மேன்மையான கனி, அதனாலதான் மேன் இனிக்கும்.
மாப்பிள்ள முதல் அண்ணன் தம்பி அப்பா அம்மான்னு எல்லாம் ஒற்றுமையா குடும்பத்தில் இருந்தோம். ஒரு கனியை கொண்டு வந்து குடும்பத்தை ரெண்டாக்கி விட்டீங்க, பழனி மலைக்கு விரட்டி விட்டீங்க.
ஓஹோ,
இப்போ ஒரு கனியை கொண்டு வந்து குடும்பத்தை மூணாக்க பாக்குறீங்க மாப்பிள்ள. ஏன்னு கேளுங்க, அதை எப்படி அணைக்கணும்னு சொன்னீங்க?
ஓ, கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்ள வேண்டும் முருகா.
கொய்யாமல் கொய்து என்றால், கொய்யாமல் கொய்து என்றால்
கொய்யாமல் என்றால் என்ன மாப்பிள்ள?
பட்டும் படாமல்
பட்டும் படாம, இதமா பதமா.
கனி நிக்குமாயா? வேவேன் புரட்டி எடுக்கிறேன், கை மாறுது கனி.
ஓஹோ,
அதை பட்டும் படாமல் தொட்டும் தொடாம அணைச்சா நம்மகிட்ட நிக்குமா?
நல்லா இருக்கும் மாப்பிள்ள.
இதமா அணைக்கணும்.
இதமாக இருக்கணும். எதையுமே இதமா மாத்தாதான் நல்லா இருக்கும்.
அப்படி என்றால் அந்த கனியினுடைய சாக்கம் என்ன மோடியே, கனியின் சாக்கம் என்ன மோடியே,
தாக்கமென்ன முனியே.
பாகத்தில் கண்ட கனிதனை குற்ற, பாகத்தில் கண்ட கனிதனுக்கே உற்ற நாரத மாமுனி.